என்னோட நிகழ்ச்சியில் ஒரு முறை வாழ்க்கையில் பல நெருக்கடிகளை சந்தித்ததை பற்றின ஒரு ஷோ. அதில் ஒரு அம்மா சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டு அம்மா தான் என்னுடைய மனசில் எப்போதும் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டவங்க சொன்னாங்க, என் தந்தை திடீர்னு இறந்துட்டாரு, அதற்கு 6 மாதத்திற்கு முன்னாக எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, நான் ஒற்றை மகள், திருமணமாகாத பெண், வீட்டில் கடன், இவ்வளவு நெருக்கடி, அப்பா செத்து போயிட்டார், என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே உட்காந்துருக்கேன், எல்லாம் வராங்க போகிறாங்க. அப்போ எங்கள் எதிர்த்த வீட்டு அக்கா வந்து, கவலைப்படாத, நாங்கள்லாம் இருக்கோம்னு சொன்னாங்களாம். இந்த ஒற்றை வார்த்தை சாதாரண வார்த்தையாக உங்களுக்கு தெரியலாம், ஆனால் 20 வருஷம் கழிச்சு அந்த அம்மா அங்கே சொல்லுது, அந்த சூழலில் அந்த வார்த்தை எவ்வளவு வலியது. நீ தனித்து விடப்படவில்லை என்ற ஃபீல் இருக்குல்ல. நீங்கள் எல்லாரையும் இண்டிபெண்டாக மாத்திரம் இண்டிபெண்டாக மாத்திரம் இல்லை தனித்து விட வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ மனிதர்களுடைய வார்த்தை என்பது அவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது. நம்ம என்ன பண்ணுறோம், பிள்ளைங்க எல்லாரையும் இண்டிபெண்டாக வளர்க்குறேன் பேர் இண்டிபெண்டாக வளர்க்குறேன்ட்டு ஷூலேஸை நீயே கட்டிக்க, ஓன் ட்ரெஸ்ஸை நீயே போட்டுக்க, நீயே சோத்தை போட்டு தின்னு, நீயே பெட் ஸ்ப்ரெட்டை ரெடி பண்ணி வை. No, it is not like that. You should be an extended hand to a kid up to 13 years. உங்கள் குழந்தையினுடைய உங்கள் குழந்தைக்கு ஒரு நீட்டிக்கப்பட்ட கை போல 13 வயது வரைக்குமாவது நீங்கள் இருக்கணும். நீங்கள் அந்த பிள்ளை இண்டிபெண்ட் ஆக்கிற பேர் வழின்னு போராடுறீங்கனோ, ஒரு 7 வயசு பையன் திடீர்னு ஒரு நாள் அம்மா ஊட்டி விடுன்னு சொன்னால் எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறிய, நீயே சாப்பிட மாட்டியான்னு கேட்காதீங்க. அன்றைக்கு உங்கள் ஸ்பரிசம் அவனுக்கு தேவைப்படுது. He needs a touch, he wants a warmth. லைஃபை ரொம்ப மெக்கானிக்கலாக மாற்றாதீங்க. Let it be like that. செருப்பை உதறிட்டு வரட்டும், தப்பு இல்லை. சாக்ஸை தலைமாட்டில் போட்டு தூங்கட்டும். உங்கள் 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 what you say, உங்கள் பர்ஃபெக்ஷனில் தீயில வைக்க அவன் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போகிறான், விடுங்க. Why you guys are trying to be so perfect in life? After all, they are going to face a perfect life in the future in the corporate setup, right? Let it be at home. அப்பா இருக்காங்க எனக்காண்டி, அதுதான் அழகு. அம்மா இருக்காங்க எனக்காண்டி. But you guys are trying to disown him and make them independent. No, it's absolutely wrong. People those who advocate independent thought, independent thought is fantastic. ஆனால் இண்டிபெண்டாக இருக்குன்னு சொன்னால் எல்லா நாடும் விளங்கலை, உறுப்பு இல்லை, எல்லாரும் ஐசோலேட்டடாக இருக்கான், யாரும் யாரையும் நம்ப மாட்டான். நான் ஒத்தாள் தான். எதிர் சீட்டில் உட்காந்துருக்கிற ஒருத்தன் திருடனாக தான் இருப்பான்னு ட்ரெயினில் உட்காந்துருக்க வாழ்க்கையை விட மோசமான வாழ்க்கை இருக்குமா? நான் சென்னையிலேருந்து ஒரு முறை ட்ரெயினில் போகிறேன், எதிர்த்தாப்புல ஒரு கேரக்டர். நான் புக்கு படிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னை கேட்டாப்புல, நீங்கள் எப்போ புக்கை வைப்பீங்கன்னு கேட்குறாப்புல. இல்லை சார், நான் இந்த லைட்டை மட்டும் அந்த சைடில் ஒன்று இருக்கும்ல, இப்படி ஓப்பன் பண்ணிட்டா நமக்கு மட்டும் தெரியும், அதை மட்டும் வச்சுக்கிட்டு நான் தூங்குறேன். இல்லை இல்லை, நீங்கள் தூங்குறப்ப சொல்லுங்கன்னு உட்காந்தே இருக்காப்புல. அப்புறம் தான் தெரிஞ்சு லெஃப்ட் ஹேண்டில் அந்த பொட்டியை இருந்தாலும் கையிலே பிடிச்சிருக்கான். ஆடா சண்டால பாவி, இந்த பொட்டியை நான் திருடிடுவேனாடா நினச்சேன் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், நம்ம பெருமையை இப்போ அவர்கிட்ட பேசுவோம். அப்போ அவர் நம்மளை பெருமிதமாக பார்ப்பான், உங்களுக்கு என்ன தெரியுதா, என் வாழ்க்கையில் என்னை தெரியுதா நானே கேட்ட சந்தர்ப்பம் அதுதான். ஏன்னா என்னை ஒருத்தர் திருடேன்னு நினச்சிட்டாங்கிறத என்னால் தாங்கிக்க முடியல. அவர் சொன்னார், ஏன் தெரியாது, நீங்கள் டிவியில் வர்ற கோபிநாத் தானே, ஸோ அதுக்கப்புறம் தான் பண்ணி பொட்டியை பிடிச்சி வச்சிருக்க.
ஏன்னா ரயிலில் பொட்டி திருடுவாங்கிறது ஜட்ஜ்மெண்ட். அது திருடுறவன் கோபிநாத்தா இருந்தா என்ன, கோபாலகிருஷ்ணனா இருந்தா என்ன, ஏத்தாப்புல இருக்கவன் திருடிடுவான். ஏன்னா தனிச்சு விடப்பட்டிருக்கோம். பூட்டப்பட்ட அறைக்குள் எதிரில் இருக்கிறவன் யார் என்று தெரியாத போது நான் தனித்தவனாக உணர்கிறேன். வீட்டுக்குள்ளே நான் அப்படி உணர்ந்தா என்ன அர்த்தம்? What is the meaning of life then when I am not there fire? அப்புறம் என்ன அர்த்தம் இருக்கு? பிள்ளைகள் தனித்து விடப்படுகிறார்கள். நீங்கள் அதை பேருக்கு இண்டிபெண்டன்சின்னு நினைக்கிறீங்க. இண்டிபெண்டன்ட் தாட் மேட்டர்ஸ், not இண்டிபெண்டாக இருக்கிறது இல்லை. எல்லா மனிதர்களும் தனி மனிதர்கள் என்பதை நான் சொல்லிக்கிறேன். கணவனும் மனைவியும் கூட இருவேறு உலகங்கள், ஒரே படுக்கையில் படுத்துறங்கும் இருவேறு உலகங்கள் என்பதெல்லாம் உண்மைதான். அதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்திருப்பதில் என்ன தவறு இருந்து விட முடியும்? சார்ந்திருத்தலை கோழைத்தனம் என்றது சமூகம் சமீப காலமாக சொல்லிய காரணத்தினால எல்லாரும் எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி தள்ளுறீங்க. இமோஷன்ஸ் எல்லாத்தையும் கில் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. You be independent, no issues. ஆனால் சார்ந்திருத்தல் கோழைத்தனம் அல்ல, தவறு அல்ல. கணவர் உங்களை சார்ந்தே இருக்கிறார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீ ஆம்பளை தானே, ஆம்பளையா ஆம்பளை சார்ந்திருக்கப்படாதா? இது என்ன பெரிய அநியாயமாக இருக்குது? மனைவி கணவனை சார்ந்திருக்கிறா, தப்பு இல்லை. அம்மா அப்பாவை சார்ந்திருக்காங்க, அம்மாவை நான் சார்ந்திருக்கேன், எங்கள் அம்மா என்ன சார்ந்திருக்காங்க, என்ன தப்பு? இருக்கட்டும், எனக்கு மனுஷால் இருக்காங்க. நான் சார்ந்திருக்கிறேன்னு சொல்றது கோழைத்தனம் கிடையாது, அது அற்புதமான உணர்வு. There are people for me, nothing wrong about it. அதை வீக்காக நீங்கள் மாற்றிக்க கூடாதே ஒழிய சார்ந்திருத்தல் எந்த தவறும் கிடையாது. அங்கே தான் இமோஷன்ஸ் கில் ஆகுது. அதனால தான் எல்லாரும் இண்டிபெண்டாக வளர்க்குறேன்னு சாப்பாடு ஊட்டி விடப்பட சொல்லி எருவு மாடுங்கிறோம் நம்ம. அந்த வார்ம்த் அவனுக்கு தேவைப்படுது. நீங்களே கவனிச்சுக்கோங்க, 35 வயசுல இருக்கக்கூடிய பெண்களும் கூட அதை கவனிக்கலாம். திடீர்னு நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கப்ப சம்பந்தம் இல்லாமல் உங்கள் கணவர் உங்கள் பக்கத்தில் உட்காந்து உங்கள் தோளோடு தோள் இடித்தபடிக்கு உட்காருவார். நீங்கள் ஏங்க அறக்குறீங்க, நான் வந்து உட்காருங்க. அந்த ஆளுக்கு உங்களின் அனுசரணை தேவைப்படுகிறது.